Laxmi India Finance IPO 1994இல் ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. இது ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி. MSME, அப்புறம் எஜுகேஷன், மெடிக்கல் இதுக்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்க. IPO date July 29லேருந்து 31. Lot size 94 share. Basis of allotment August 1, listing date August 5. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு 14,852. மேக்ஸிமம் 13 லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரீட்டைல் கேட்டகரிக்கு 35% ஒதுக்கியிருக்காங்க. ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 2025இல் ரெவன்யூ 42%உம் ப்ராஃபிட் 60%உம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 825 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். கடன் அதிகமாக இருக்குது, 2க்கு 4ஆக இருக்குது. RONW 13ஆக இருக்குது. பேட் மார்ஜின் 15ஆக இருக்குது. சேல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இன்ட்ரெஸ்ட் இன்கம் 10லேருந்து 15% அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒர்க்கிங் கேபிட்டலுக்கும் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷனுக்காகவும் இந்த IPOவில் ஃபண்டு கலெக்ட் பண்ணுறாங்க. புது பிரான்ச்சு நிறைய ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. GMP வந்து 18 ரூபாயா இருக்குது. Thank you.